அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பணக்கார கடவுள் என்று போற்றக்கூடிய திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்தவர் தாங்க குபேரர். குபேரர் பார்த்திங்கன்னா செல்வம் பெருக வேண்டும் என்றால் குபேரரை வழிபடுவது சிறப்பானது ஆகுங்க. குபேரரை நம்ம எப்படி வழிபட்டோம்னா வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். குபேரரை நம்ம எந்த திசையில் விளக்கேற்றி வழிபட வேணும், குபேரரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக எந்த நாள் சொல்லப்படுது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கையில் பண மூட்டையோடும் நகையோடும் இருக்கக்கூடியவர் தாங்க குபேரர். இந்த குபேரரை நம்ம வழிபட்டோம்னா செல்வம் பெருகி கொண்டே இருக்குன்னு அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆனால் குபேரரை எப்படி வழிபட்டோம்னா வற்றாம வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். மகாலட்சுமியுடைய அருளால் வீட்டில் பண கஷ்டம் எப்பொழுது இருக்காது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. செல்வத்தோட அதிபதியாக மகாலட்சுமி தேவி தாங்க நம்ம சொல்லுறோம். செல்வத்தை வேண்டி மகாலட்சுமியை வணங்கும் போது அவருடைய பரிபூர்ணமான அருளை பெற குபேரரையும் வழிபடுவதால் நமக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்குங்க. பொன் பொருள் என அனைத்து வகையான செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய குபேர பகவானுக்கு உகந்த கிழமை பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையாகுங்க. மகாலட்சுமிக்கு உரிய கிழமை வெள்ளிக்கிழமையாகுங்க. இந்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கும் சுக்கிரனுக்கும் உரிய நாளை போல வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா குபேரனை வழிபடுவதற்குரிய நாளுன்னு சொல்லலாங்க. வியாழக்கிழமை நாளில் நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சு விட்டு வீட்டும் சுத்தம் செய்து வாசலில் பச்சரிசி மாவினால் கோலம் போட வேணுங்க. நிலைவாசலில் சந்தன குங்குமம் வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு வீட்டில் பூஜை அறையில் குபேரருடைய படத்தை வைத்து அந்த படத்துக்கு முன்னாடி தாமரைப்பூ, சங்கு ஆகியவற்றை இருபுறமும் வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்பது ஐதீகமாக இருக்குதுங்க. குபேரருடைய பூஜையின் போது கட்டாயமாக நம்ம நெல்லிக்கனியை வைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதோடு அவளுடன் சிறிதளவு பால் மற்றும் சர்க்கரையை சேர்த்து நெய்வேத்தியமாக படைத்து அன்றைய நாளில் வழிபடலாங்க. கண்ணை போல குபேரனுக்கு மிகவும் பிடித்த உணவு அவலாகுங்க. அதனால தாங்க குபேரனுக்கு அவல் படைத்து வழிபட்டோம்னா அவரது அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. குடும்பத்தில் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்குங்க. நம்ம வியாழக்கிழமை நாளில் குபேர விளக்கு அப்படி இல்லைன்னா அகல் விளக்கை எடுத்துக்கொள்ள வேணுங்க. இல்லைன்னா மண் இல்லைன்னா தட்டுக்கு மஞ்சள் குங்குமத்தை ஒற்றை படையில் வைத்து அதனை அலங்காரம் செய்து வைத்து கொள்ள வேணுங்க. குபேர விளக்கு வைக்கக்கூடிய மனை இல்லைன்னா தட்டில் பச்சரிசியை பரப்பி வைக்க வேணுங்க. அதில் 5 ரூபாய் நாணயத்தை வைத்து அதற்கு பிறகு குபேர விளக்கில் நெய் இல்லைன்னா நல்ல நெய்யை சேர்த்து குபேரருக்கு உகந்த பச்சரிசி நிற திரியை போட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. பச்சரிசி நிற திரி இல்லைன்னா பஞ்சு திரி போட்டு கூட நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. இந்த விளக்கை குபேரருக்கு உகந்த திசையான வடக்கு திசையில் விளக்கை ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. குபேர விளக்கில் 5 கற்கண்டுகள் சேர்த்து விளக்கை சுற்றி வாசனை மலர்கள் வைக்க வேணுங்க. கற்கண்டு சேர்ப்பதே பண வரவை அதிகரிக்க செய்யுங்க. நம்முடைய வீட்டு வாசலில் வடக்கு திசையில் இருக்கக்கூடிய நிலைவாசப்படியில் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. குபேரனை வீட்டு வாசலில் வைத்து பூஜை செய்தோம்னா நமது செல்வத்திற்கு பாதுகாப்பு மற்றும் செழிப்பு உண்டாகணும்னு சொல்லலாங்க. அதே போல் குபேர மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டே விளக்கேற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை 5 மணிலிருந்து 8 மணிக்குள்ள வீட்டு நிலைவாசப்படியில் இப்படி வடக்கு திசையில் குபேரனை நோக்கி விளக்கேற்றி வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வீட்டில் எப்பொழுதுமே செல்வம் குறையாமல் இருந்து கொண்டே இருக்குங்க. கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. லாபம் அதிகரிக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுங்க. இது வரைக்கும் இருந்து வந்த நோய் நொடிகள் அனைத்துமே விலகி விடுங்க. குபேரருடைய அருள் இருந்தால் தாங்க வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படுங்க. குபேரருடைய அருளை பெறுவதற்கு வீட்டில் சில எளிமையான வழிபாடுகளை செய்யலாங்க. குபேரருக்குரிய வியாழக்கிழமை நாளில் இந்த வழிபாட்டை செய்வது ரொம்பவே நல்லதுங்க. செல்வ செழிப்புக்கு அதிபதியானவர் குபேரர் ஆவாருங்க. மிகப்பெரிய சிவ பக்தரான இவர் பார்த்திங்கன்னா தன்னுடைய அளவில்லாத சிவபக்தியால் வடக்கு திசைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வரத்தை பெற்றவர்னு சொல்லலாங்க. அதே போல் சிவபெருமானுடைய வடிவமான சொர்ண பைரவர் குபேரர் செல்வத்தை பாதுகாக்கும் பொறுப்பை கொடுத்தாருங்க. மகாலட்சுமியின் பரிபூர்ணமான அருளை பெற்ற இவர் செல்வத்தை பெருக செய்யக்கூடியவர் ஆவாருங்க. இவருக்கு மிகவும் உகந்த நாளாக வியாழக்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் வீட்டில் லட்சுமி குபேர பூஜை செய்தோம்னா குபேரருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. வியாழக்கிழமை நாள் பார்த்திங்கன்னா குபேரனுக்கு உகந்த நாளாகுங்க. இந்த நாளில் குபேர விளக்கு ஏற்றி குபேர காயத்ரி மந்திரம் இல்லைன்னா வேறு குபேர மந்திரங்களை உச்சரித்து வழிபடலாங்க. தீபாவளி நாளில் குபேர பூஜையும் லட்சுமி பூஜையும் செய்வது வழக்கமாகுங்க. குபேர நாணயங்களை வழிபடுவதன் மூலமாக செல்வ வளம் பெருகுன்னு ஐதீகமே இருக்குதுங்க. வீட்டில் குபேர திசையில், அதாவது வடகிழக்கு குபேர பொம்மை இல்லைன்னா படத்தை வைத்து தினமும் விளக்கேற்றி வழிபட்டோம்னா குபேரருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. குபேர பூஜைக்கு குபேரனுக்கு பிடித்தமான இலைகள், மலர்கள் மற்றும் பழங்கள், குபேர விளக்கு, குபேர நாணயம், நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், குபேர திரி பச்சை நிறத்தில் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. குபேர திசை என்பது வடக்கு திசையாகுங்க. நம்முடைய வீட்டில் வடகிழக்கு மூலையில் குபேர பொம்மை இல்லைன்னா படத்தை வைத்து வழிபாடு செய்யலாங்க. குபேரரை வழிபடும் போது நேர்மறையான எண்ணங்களுடனும் பக்தியுடனும் வழிபடுவது ரொம்பவே முக்கியமாகுங்க. நம்ம குபேரரை வியாழக்கிழமை நாளில் வழிபட்டோம்னா செல்வம் பெருகுங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இருந்து வந்த பண கஷ்டம் அனைத்துமே விலகி விடுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுங்க. ஒற்றுமை மேலோகுங்க.
அனைத்து விதமான செல்வங்களையும் நம்மால் பெற முடியுங்க. நம்ம வியாழக்கிழமை நாளில் குபேரரை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அன்றைய நாளில் குபேரனுக்கு பிடித்தமான இலைகளான வில்வ இலை, அருகம்புல் போன்றவற்றை வைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. அன்றைய நாளில் குபேர காயத்ரி மந்திரத்தை நம்ம பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. குபேரரின் வாகனமாக ஐராவதம் என்ற ஆணை சொல்லப்படுதுங்க. குபேரர் வடக்கு திசையின் காவலராக கருதப்படுறாருங்க. குபேரன் யசர்களின் தலைவராகவும் போற்றப்படுறாருங்க. குபேர விளக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக குபேரனை நோக்கி ஏற்றக்கூடிய விளக்காகுங்க. இது வீட்டினுடைய செல்வ செழிப்பு மற்றும் நிலையான வருமானம் பெருக வேண்டிய வியாழக்கிழமை நாட்டில் ஏற்றப்படக்கூடிய விளக்காகுங்க. பொதுவாக குபேர விளக்கு என்பது பார்த்திங்கன்னா குபேரருடைய உருவம் பொறிக்கப்பட்ட இல்லைன்னா குபேரருடைய படம் இருக்கக்கூடிய ஒரு விளக்காகவோ அல்லது குபேரருடைய படம் பொறித்த ஒரு தட்டின் மீது ஏற்றப்படக்கூடிய விளக்காகவோ இருக்கலாங்க. சிலர் பார்த்திங்கன்னா குபேரருடைய உருவத்தை விளக்கோடு இணைப்பதே அது தனித்தனியாக வைத்து வழிபட்டுட்டு வராங்க. குபேரன் தோன்றிய நாள் வியாழக்கிழமை நாளாகுங்க. எனவே தாங்க வாரந்தோறும் வருகிற வியாழக்கிழமை நாளில் குபேர பூஜை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. குபேரருக்கு பிடித்ததும் ஈசனுக்கு ரொம்பவே உகந்த வில்வ இலையை வைத்து இந்த நாளில் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. செல்வ வளம் பெருகுவதற்காக குபேரனுக்கு வியாழக்கிழமை நாளில் வீட்டில் இருந்து வழிபாடு செய்வது வழக்கமாகுங்க. அந்த விரதத்தின் போது லட்சுமி தேவியையும் வணங்க வேணுங்க. இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக அனைத்து விதமான செல்வத்தையும் பெற முடியுங்க. அதே போல் அட்சய திருதியை நாளில் நம்ம குபேரனை வணங்கினோம்னா அளவுக்கு அதிகமான செல்வ வளங்கள் கிடைக்குங்க. புரசு இலையில குபேர அந்தரத்தை வைத்து தங்கம், வெள்ளி, தாமிரம் போன்ற உலோகங்களான தகடை 9 கட்டங்களாக்கி அதில் எப்படி கூட்டினாலும் 72 என்கிற கூட்டு எண் வருவது போல எண்களை போட வேணுங்க. நம்ம முதல்ல குபேரருக்கு முன்னாடி குத்து விளக்கு ஏற்றி தாமரை இல்லைன்னா வில்வ மலர்களால் அர்ச்சனை செய்ய வேணுங்க. 72 நாட்கள் குபேர மந்திரத்தை நம்ம தொடர்ந்து உச்சரிச்சுட்டு வந்தோம்னா அளவில்லாத செல்வ வளம் கிடைக்குங்க. தினமும் இந்த பூஜையை வீட்டில் செய்ய முடியுங்கிறவங்க தொடர்ந்து 48 நாட்களை இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அளவில்லாத பலன்கள் கிடைக்குங்க. செல்வ செழிப்பு கடவுளாக இருக்கக்கூடியவர் குபேரர் ஆவாருங்க. அவர் பார்த்திங்கன்னா மற்ற கடவுள்களின் செல்வங்களை 2 மடங்காக பெருக்கி கொடுப்பாருன்னு சொல்லலாங்க. குபேர கடவுள் மட்டுமே செல்வம் குறையாது பெருகி கொண்டே இருக்கும்னு சொல்லலாங்க. இப்படி நம்ம இடத்துல செல்வம் பெருகி கொண்டே இருக்கவும் நம்ம இடத்துல இருக்கும் செல்வத்தை குபேர கடவுள் பாதுகாத்து அதனை பல மடங்காக பெருகி கொடுப்பதற்கும் நம்ம குபேரருக்கு செய்ய வேண்டிய ஒரு உகந்த வழிபாடு லட்சுமி குபேர பூஜையாகுங்க. வியாழக்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நாளில் இந்த விளக்கினை ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வீட்டில் செல்வம் குறையாமல் இருக்குங்க. செல்வத்தோட அதிபதியாக இருக்கக்கூடியவர் குபேரர் ஆவாருங்க. அவரை நம்ம வணங்கி வந்தோம்னா அவருடைய அருள் கிடைச்சிச்சுன்னா நம்முடைய வாழ்க்கை வளமாகுங்க. அவரோட அருள் பெற குபேரர் விளக்குல தீபம் ஏற்றி வழிபடலாங்க. குபேர விளக்கை ஏற்ற சரியான தினமாக வியாழக்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. அன்று மாலை 5 மணி முதல் 8 மணிக்குள் இந்த குபேர விளக்கு பூஜையை செய்து முடிக்க வேணுங்க. குபேர காலம் என்பது வியாழக்கிழமை மாலை 5:30 மணி முதல் 6 மணி வரையிலான உள்ள நேரமாகுங்க.
இந்த நேரத்தில் குபேரரை வழிபடுவதன் மூலமாக செல்வ செழிப்பு உண்டாகுங்க. குபேர பூஜை செய்வதற்கு வியாழக்கிழமை நாள் உகந்த நாளுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.